Jinakanchi Sevadhara committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ்பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த சந்தியாகால சாமாயத்திலே அந்தி சாய்ந்தாலும் நம்முடைய கடமைகள் ஓயாது என்பது போல பகலிலே நாம் அறிந்தோ அறியாமலோ அரைச்சல்களை செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் கோரும் முகமாக நாம் இணைந்துள்ளோம். அந்த வகையிலே இந்த பகல் பொழுதை இனிமையுடன் கழிக்க அறப்பாதையிலே செல்ல நம்மை நடத்தி சென்ற அறத்திற்கு வினயத்தோடு நன்றி தெரிவித்து, அறிந்தோ அறியாமல் ஏற்பட்ட பிழைகளுக்கு மன்னிப்பு கோரி அந்த வெற்றியாளர்களை தீப ஆரத்தியோடு தியானித்து நாமும் அந்த இலக்கினில் வெற்றி நடை போடுவோமாக. சங்கல்பபூர்வமாக இணைந்து ஆத்மீய ஆராதனை செய்வோம். வருகிற நண்புடன் அழைத்து இந்த மூன்றாம் கால சந்தியாகால சாமாய நிகழ்வை தனித்தொகுப்பாளர் தொகுத்து வழங்கிடுமாறு மாற்று பங்கேற்பாளராக இணைந்துள்ள சகோதரி ஜினவாணி பாகுபலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஜி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இனிய சந்தியாகால சாமாயிக நேர வணக்கங்கள் அனைவருக்கும். ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திலே குவிய மின்மேடை மூலம் இணைந்துள்ள அனைத்து பவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மூன்றாம் கால சாமாயிகமான மாலை நேர சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க ஆரணி பூர்வீகமாக கொண்டு சென்னை கெருகம்பாக்கத்தில் வசித்து வரும் சித்ரா தன்யகுமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். அவர்கள் இணைய இயலாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான ஜினபாரதி தங்கராஜ் சகோதரியை அழைக்கின்றேன். அவர்களும் இணைய இயலாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளர் திருமதி மஞ்சப்பட்டும் திருமதி வைஜெயந்திமாலா கலைமணி அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, தீபாரதி தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிம்மா. தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. ஆதிமூலன் ரிஷபருக்கு தீப ஆரத்தி, அருக தேவன் அஜித்தருக்கு தீப ஆரத்தி. சாதுவான சம்பவர்க்கு தீப ஆரத்தி, சாந்த நவீன் நந்தனருக்கு தீப ஆரத்தி. ஜோதி சுமதிநாதருக்கு தீப ஆரத்தி, நாதனான சுபாசருக்கு தீப ஆரத்தி. நன்மை நல்கும் சந்திரருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி.
வினை கடந்த புஷ்பருக்கு தீப ஆரத்தி. வெற்றியாளர் சீதளருக்கு தீப ஆரத்தி. குணமுயர்ந்த ஸ்ரேயருக்கு தீப ஆரத்தி. குருவாச பூஜருக்கு தீப ஆரத்தி. மனமுயர்ந்த விமலருக்கு தீப ஆரத்தி. மாசில்லாத அனந்தருக்கு தீப ஆரத்தி. சினம் கடந்த தருமருக்கு தீப ஆரத்தி. ஜினசாந்தி நாதருக்கு தீப ஆரத்தி. ஜினசாந்தி நாதருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி.
அடுத்தது இல்லற உறவுகள் இது போட்டு.
தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி. தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரத்தி. அருளுரைத்த குந்துவுக்கு தீப ஆரத்தி. அறிவ நரநாதருக்கு தீப ஆரத்தி. பொருளுரைத்த மல்லியர்க்கு தீப ஆரத்தி. புகழ் முனிச விரதருக்கு தீப ஆரத்தி. செருக்கொழித்த ஸ்ரீ நமிக்கு தீப ஆரத்தி. சிறப்புரைத்த நேமியர்க்கு தீப ஆரத்தி. அரும் உரைத்த பாஸ்வருக்கு தீப ஆரத்தி. அகில மகா வீரருக்கு தீப ஆரத்தி. அரும் உரைத்த பாஸ்வருக்கு தீப ஆரத்தி. அகில மகா வீரருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி. தீர்த்தரான யாவருக்கும் தீபாரதி. தீப ஆரத்தி ஜெய தீபாரதி. தீமை நீங்கி நன்மை ஓங்க தீபாரதி. தீமை நீங்கி நன்மை ஓங்க தீபாரதி. வாய்ப்பளித்ததுக்கு நன்றிங்க சார்.
அருமையாக தீப ஆரத்தியை வழங்கிய திருமதி வைஜெயந்திமாலா கலைமேனி அம்மா அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றிம்மா.
அடுத்த நிகழ்வாக மாலை நேர சந்தியாகால சமயத்தில் வருவது லகு ஸ்ராவக பிரதிகமனம் வாசித்தல். இதனை வழங்க நல்லூரை பூர்வீகமாக கொண்டு சென்னை மடிப்பாக்கத்திலே வசித்து வரும் வாசுதத்தை ரவிச்சந்திரன் சகோதரியை அழைக்கின்றேன். அவர்கள் இணைய இயலாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான காப்பலூரை பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசித்து வரும் ஜோதி பத்ரபாகு அம்மா அவர்களை அழைக்கின்றேன். அவர்களும் இணைய இயலாத காரணத்தினால் ஏறு வரிசையில் அனைவரும் வாசிக்கலாம் வாருங்கள் என்று இணைந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாருங்கள், லகு பிரதிகிரமணத்தை ஏறு வரிசையில் அனைவரும் வாசிப்போம்.
தர்ணி சார் வாசிக்கிறீங்களா? தர்மதேவிமா?
வாசிக்கிறோமா?
தர்ணி சார் இருக்கீங்களா? ஓகே, நீங்க பாதி இது தர்சன ஸ்துதி பாதி நீங்க படிச்சுட்டு விடுங்க. இவங்க தர்மதேவி அம்மா. நன்றி.
தர்சன பாதி படிக்கிறீங்களா?
ஆமா, அனைவரும்ன்றதால பாதி மட்டும் படிச்சுடுங்க. ஒரு நாலு இது மட்டும்.
Thank you. ஓம் நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ சத்யாயானம் நமோ லோயே சர்வசாகுணம். தரிசனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாவநாசனம் தரிசனம் சர்வசோபானம் தரிசனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஸ்தாங்கம் தேவதேவஸ்ய சாஸ்தாங்கம் பாபநாசனம் சாஸ்தாங்கம் சொர்க்கசோபானம் சாஸ்தாங்கம் மோட்சசாதனம். அடுத்து வாசிங்க.
பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவன் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஷவேஸ்வரக. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. தொடருங்கம்மா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
5 மித்யாத்மம், 12 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகின்றது.
மேலும் 3 தண்டங்கள். மன
கலைவாணி, ஒரு நிமிஷம் கலாவதி அம்மா, கலைவாணி அம்மா, கலைவாணி அம்மா இருக்காங்க.
சாரி.
சரிம்மா, பரவாயில்ல. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம் உலக மூடம் பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம். தொடருங்கம்மா.
நிதான பந்தம் அணி எது அணி கூட்டுங்க? சாரி.
4 ரௌத்ர தியானத்துல இருந்து படிங்கம்மா.
4 ரௌத்திர தியானம் ஹிம்சானந்தம், மிருஷானந்தம், சேயானந்தம், சம்ரட்சணானந்தம். 4 வி கதைகள் ஸ்திரீ கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால். அடுத்தவங்க யாருன்னா வாசிங்க. அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். அடுத்தவங்க வாசிங்கம்மா.
சித்தி
யாரு?
சித்தி வாசிங்க சித்தி.
படிக்கிறாருமா.
இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கள்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம். சுகுணா பாட்டி படிங்க.
மாமி நீங்க படிங்க.
அனைவருக்கும் நன்றி. 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனித கதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம். மேற்கொண்டு படிங்களாமா.
ஆதாரம் பர்யாப்தம், நிர்விருத்த பர்யாப்தம், லப்தையார் பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், எதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 விசனம் கடைபிடித்திருந்தால், படிக்கிறீங்களாம்மா?
சுமதி அக்கா.
படிங்க. 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர்வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தை விடாத போது ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அடையட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றி.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
உஷாராணிமா?
ஓகேம்மா, வந்துட்டோம்மா. ஹே பகவான், சூட்சு மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலில் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும்போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடப்பத்தால் பிறகு சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிரச்சனைகளும் அவ்வுயிர்களை துன்புறுத்திருந்தார். அற்ற படிக்குமா? உச்சிடவா?
அந்த பேராகிராஃப் முடிச்சிடுங்க.
பயமுறுத்திருந்தா, மரணமடைய செய்திருந்தா, மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் ஆகிட்டு பச்சாதாபம் செய்கிறோம். தொடர்ந்து.
பிரேமலதா அக்கா படிக்க போறீங்களா?
யாரும்மா படிக்கணும்?
படிக்கிறேம்மா. நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் என்னம்மா?
இல்ல, படிங்க படிங்கக்கா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருமித அக்கிருமித ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
அதை படிக்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாகியத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகதோஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டு, கேலி, கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எனக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிம்மா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும், நல்ல குணமுடையும் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிமாணம் எங்களுக்கு இருக்கட்டும். தொடருங்கள்.
ஜெயந்தி விஜயகுமார்மா.
பிராயச்சித்தம் பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் சொல்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். கடைசியா படிக்கிறீங்களாம்மா? நான்
நீங்க தான் இருக்கீங்க, முடிச்சிடுங்க.
முடிச்சிட்டுங்க. ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மச்சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதம் தாங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவசாகுணம்.
லகு பிரதிகமனத்தை வாசித்து வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இன்றைய மாலை நேர சந்தியாகால சாமாயத்தின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க ஆரணியை பூர்வீகமாக கொண்டு இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு ஆரணியில வசித்து வரும் யசஸ்வதி பத்மபிரபன் அம்மா அவர்களையும், தச்சூரை பூர்வீகமாக கொண்டு ஆரணியிலே வசித்து வரும் சுமங்கலி ஜீவகன் அம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். ஆரங்களம்மா, பக்தி செய்து வணங்குதலை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிம்மா.
அழைத்தமைக்கு நன்றிகள். அக்கா, நீங்க ஃபர்ஸ்ட் படிக்கிறீங்களா? அடுத்த பேஜ் நான் படிக்கவா?
படிக்கிறேங்க. நமோ பரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஐரியானம், நமோ விவஜாயானம், நமோ சர்வசாகோணம். பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. தினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமோர்தவயோ ஜனபிம்பாவி வந்தேகம் கரணச்ச. மாணி தொடர்மா அந்த வரும்.
யசஸ்வதி.
படிக்கிறேங்க, படிக்கிறேன். ஜினாலயம் த்ரைலோகேஷு அதோ மத்தியே ஊர்த்தவயோவினா ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரீகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேமநீலபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசா சதுர்கதி நிவர்த்தியே ரிஷபாதி மகாவீரே பர்யந்தான் பிரமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு வேறடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோணா விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்திர முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்ருதிம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
சுமங்கலி அம்மா வந்துட்டீங்களா? ஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, சொல்லுங்க ஜி.
ஒண்ணும் இல்ல ஜி, ஒண்ணும் இல்ல ஜினவாணி, அவங்க வரலன்னா படிக்கிறதுக்காக அவங்க சுமங்கலி அம்மா படிக்கட்டும்ப்பா. ஒண்ணும்
சரி.
இல்லம்மா, படிமா செல்விய. ஹலோ
செல்வி அக்கா, நீங்களே படிப்பீங்களா?
நீங்க படிங்கப்பா, எனக்கு இதோ அரிசி வந்துருக்குது, கணக்கு பார்த்து வாங்கி வைக்கிறேன்.
சுமங்கலி அம்மா
ஓகேப்பா.
சரி, அதான் நீங்க போவே, அதனால ஹேண்ட் ரைஸ் பண்ணணும் தான்.
நன்றிப்பா, படிப்பா நீங்க தான்.
பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவல இத தசலட்சண தச தர்மோபியோ சோடச பாவன கரணாபியோ பாவன காரணாபியோ ஜினகுண சம்மத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரீ குப்தி திரியோதச சாரித்ராச்சாரியோபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டுதாய புரோஷோத்தோதனாய சர்வதோஷ பிராச்சித்யோபியோ நானாவராதி நானாவராதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி பூஜந்தகிரி சதுரம்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜின ஆலயங்களுக்கும் ஜின ஆதி பகவான் உயரமாகி 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூல குணமும் 36 உத்தர குணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குண விரதமும் 100 கோடி மகா விரதமும் கொண்ட சப்தரித்த சமணர்களுமான கணதராதி பரம தேவர்கட்கும் 42 பரம ஆகமங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயத்தர்கட்கும் நித்தியம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து. நமோ அரிஹந்தானம் நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ வட்சாயானம் நமோ லோயே சவ்வசாகுணம். அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி.
மிக்க நன்றிங்க அம்மா. மிக அருமையாக பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய யசஸ்வதி அம்மா மற்றும் செல்வி சகோதரிக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சுமங்கலி அம்மாவுக்கும் மிக்க நன்றி வாய்ப்பளித்தமைக்காக.
நன்றிம்மா.
மூவருக்கும் நன்றிங்கக்கா. அடுத்த நிகழ்வாக தத்வார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல். ஜி இருக்கீங்களா ஜி? செல்வி அக்கா ஜி இருக்காங்களா? சொல்லுங்க ஜி.
உலக நன்மை நிறைவு பண்ணிட்டு அடுத்த நிகழ்வு தொடரலாம்.
சரிங்க ஜி. உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினி தரசனாள்க, நாடெல்லாம் விளைக. மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயகமான மாலை நேரத்து சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வாசித்து வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இதில் பங்கு பெறவில்லை என்றாலும் பார்த்து ஆன்ம நலம் வைத்த அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான சுக்கிரவார சிறப்பு நிகழ்விலோ அல்லது நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது மாலை நேர சாமாயிகத்திலோ மீண்டும் சந்திப்போம். அதுவரை.